Welcome to Tamilan electric teach. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கிங் ஸ்டார் ஏர் கூலரு. இந்த ஏர் கூலர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம். இப்போ ஆன் பண்ணங்காட்டி ஆன் ஆகலை. இதை எடுத்து நம்ம ஒரு சர்வீஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த சுவிட்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதை கழட்டிட்டோம். சுற்றி இருக்கிற ஃபுல்லாக பேனல் ஃபுல்லாக கழட்டியாச்சு. ஃபேன் பார்த்தீங்கன்னா இதில் ஸ்ட்ரக் ஆகுது. ஒரு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக் ஆகி நின்று முறையுது சவுண்டு. அது என்னென்னு தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பண்ணாலும் உங்களுக்கு ஆன் ஆகலை. நான் ஃப்ரண்ட் சைடில் அந்த சுவிட்சை பார்த்தீங்கன்னா கழட்டிட்டேன். நான் இன்புட் பவர் கொடுக்குறது மல்டிமீட்டரில் நான் கண்டினியூட்டி மோடு வச்சு செக் பண்ணினேன். செக் பண்ணங்காட்டி ஒரு ஒயரில் பார்த்தீங்கன்னா பவர் வரல, கண்டினியூட்டி வரவே இல்லை. அதனால நான் வேறு ஒயர் சேஞ்ச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மோட்டர் கீழே பார்த்தீங்கன்னா பம்ப் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பம்புக்குள்ளே ஒரு சவுண்டு வருது பாருங்க. இந்த ப்ளோயரை சுற்றணும்னா, ஃபேனை சுற்றணும்னா கீழே வந்து ஸ்ட்ரக் ஆகுது. அதையும் பார்க்க போகிறோம். நீங்கள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம் எல்லாம் வரும் ஏர் கூலரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பம்பை வந்து நம்ம கழட்டி எடுக்கணும். எடுத்து அதை என்ன ப்ராப்ளம் பம்பில் பார்க்கணும். பம்புக்குள்ளே சவுண்டு வருது. மற்றபடிக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இன்சைட் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் தெரியும். அது வந்து அந்த ப்ளோயரில் வந்து டச் ஆகுதுங்கிறதுக்காக அந்த டேப் சுற்றி விட்ருக்குறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு ஏர் கூலரு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த 4 இந்த ஸ்டாண்டு மட்டும் நம்ம ஃபுல்லாக எடுப்போம். மற்ற நட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே கழண்டல. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கிறவும் ஸ்டெப்பர் மோட்ரு. அந்த ஏர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக சர்க்குலேஷன் ஆகிறதுக்காக அது வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து லீஃப் மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அது வந்து அப்படியே திரும்பும். லெஃப்ட் சைடு ரைட் சைடு மாற்றி மாற்றி அது போயிட்டே இருக்கும். ஏர் பை இந்த வாட்டர் பம்புலேருந்து வர்ற ஓசை வந்து நான் கழட்டிட்டேன். இதை அப்படியே நாம் வந்து ஒரு சைடு எடுக்க முடிஞ்சு எடுப்போம், இல்லைன்னா அப்படியே வச்சு நாம் அந்த பம்பை வந்து செக் பண்ணலாம்.
ஃபுல்லாக பாருங்கள் துருவு இருக்குது. அதை ஃபுல்லாக நம்ம வந்து ஆயில் போட்டு வச்சிட்டோம்னா உங்களுக்கு அந்த துருப்பு ஏறாது. இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக எடுக்க முடியல, அதனால நான் வந்து ஒரு சைடாக வச்சு சாய்ச்சி வச்சுட்டேன். லைட் போட்டுக்குவோம். இந்த பம்பு கடையில் பார்த்தீங்கன்னா சின்ன ஹோல்ஸாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த வந்து பிளேட் மாதிரி ரவுண்டாக இருக்கும். அதை வந்து நம்ம கழட்டி எடுத்துருவோம். எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், அது வந்து போல்ட்டு, அந்த ஸ்பேனில் பார்த்தீங்கன்னா போல்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஃபுல்லாகவே துருப்பு ஏறிடுச்சு. துருப்பு ஏறினதுங்காட்டி தான் அந்த துருப்பு போய் உங்களுக்கு ஸ்ட்ரக் ஆகிருக்குது. ஃபேனுக்கும் அந்த சுற்றி ரவுண்டு வர்ற பிளாஸ்டிக்கும் பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் கேப் இருக்குது. அந்த கேப்பில் போய் அடைக்குது. அந்த துருப்பு பார்த்தீங்கன்னா லாக் ஆகிக்குது. அதனால தான் மோட்டர் வந்து ஸ்ட்ரக் ஆகிறது காரணம். இவ்வளோ துருப்பு பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்தது. நீங்கள் எந்த ஏர் கூலராக இருந்தாலும் உங்களுக்கு இது பழைய ஏர் கூலர் காட்டி சின்ன பம்ப் இல்லை. இப்போ வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வாட்டர் பம்ப் கொடுத்துருக்குறாங்க. அந்த வாட்டர் பம்ப் வெளியே உங்களுக்கு மேலே வாட்டர் வந்து சர்க்குலேஷன் ஆகிட்டு இருக்கும். இது ஓல்ட் டைப்புங்காட்டி அந்த மோட்டர் சாப்பிட்ட கீழே வரைக்கும் கொண்டு வந்து அதில் ஃபேன் செட் பண்ணிக்கிறாங்க. அதிலிருந்து உங்களுக்கு சர்க்குலேஷன் ஆகிட்டு இருக்கு. இந்த ஆங்கிலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டுக்கு ஃபுல்லாகவே ஆயில் பூசிடுங்க, இல்லை பெயிண்ட் வேணாலும் அடிச்சிருங்க. இப்போ நான் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஒயரை கனெக்ட் பண்ணி நான் பவர் கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா ஒயர் போட்டு யாரும் செட் பண்ணிடாதீங்க. முக்கியமாக கிரவுண்டு கொடுக்கணும். கிரவுண்டு கொடுக்கலன்னு உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எர்த்து வரும். நீங்கள் ஆன் பண்ணி ஓடும்போது பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் வச்சு பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஃபுல்லாகவே பவர் சப்ளை வரும். அதனால் யாரும் இந்த மாதிரி 2 ஒயர் போட்டு யூஸ் பண்ணிடாதீங்க. 3 ஒயர் கிரவுண்டு வந்து கண்டிப்பாக நீங்கள் கிரவுண்டு கொடுக்கணும். வாட்டரை இந்த ஏர் கூலரு, கிரைண்டரு, மிக்சி, இதுக்கெல்லாம் இண்டக்ஷன் ஸ்டவ், இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரவுண்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப சேஃப்டி. பார்த்தீங்கன்னா நல்லா வேலை செய்யுது. நான் உங்களுக்கு இண்டிகேட்டர் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து நான் கிரவுண்டு கொடுக்காதங்காட்டி பாருங்கள் ஏசி பவர் எப்படி வருதுன்னு பாருங்கள். இண்டிகேட்டர் ஏரியா லைட்டாக பார்த்தீங்கன்னா அடிக்கும். ஒரு வேளை ரொம்பவே வந்தாலும் வரலாம். அதனால் எந்த ஏர் கூலராக இருக்கட்டும் கிரவுண்டு கொடுத்துக்குங்க. ஏர் கூலரு உங்கள் நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற கிரைண்டராக இருக்கட்டும் கொடுத்துக்குங்க. அப்புறம் முக்கியமாக ELCB மாட்டிக்குங்க வீட்டில். அது மாட்டினா தான் ரொம்ப சேஃப்டி. எந்த வீடாக இருக்கட்டும் நீங்கள் கம்பல்சரியாக அது மாட்டிக்கிறது தான் சேஃப்டி. உங்களுக்கு ஒரு லேப்டாப்பாக இருக்கட்டும், ஒரு எந்த பவர் சப்ளை உங்களுக்கு அடித்தாலும் அடுத்த செகண்டில் உங்களுக்கு ஆஃப் ஆயிரும். எப்பவுமே சேஃப்டி முக்கியம். நல்லா வேலை செய்யுது பார்த்தீங்களா? இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் தான்.